Chennai பெரம்பூர், வில்லிவாக்கம், ராயலா நகர், பல்லாவரம் உள்ளிட்ட ஆறு இடங்களில் என் ஐ ஏ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பார்த்திபன், சென்னையிலும் ஆறு இடங்களில் என் ஐ ஏ அதிகாரிகள் தற்போது அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வரும் நிலையில் எந்தெந்த இடங்களில் சோதனையானது நடைபெற்று வருகிறது, எதன் அடிப்படையில் அங்கு சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள்?
உமா, Chennai பெரம்பூர் தில்லை நாயக்கன் ஐந்தாவது தெருவில் வசித்து வரும் முகமது அப்துல்லா பாஷா என்பவர் வீட்டிலும் தேசிய புலனாய்வு அதிகாரிகள் சோதனை ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த பெரம்பூர் மட்டும் இல்லாமல் வில்லிவாக்கம், ராமாபுரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் இந்த சோதனையானது தீவிரமாக காலை முதல் நடைபெற்று வருகிறது. தேசிய புலனாய்வு ஆய்வாளர் பிரசாந்த் தலைமையிலான ஐந்து பேர் கொண்ட கும்பல் இந்த தடை செய்யப்பட்ட தொடர்புடைய பல்வேறு இடங்கள்ல இவருக்கு தொடர்பு இருப்பதாக கூறி இந்த சோதனையில அதிகாரிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக Chennai பெரம்பூர் திருநாயகன் பகுதியில் வச்சுக்கூடிய இந்த அப்துல் பாஷா வீட்டில் சோதனை ஈடுபட்ட போது அவரிடம் இருக்கக்கூடிய ஒரு செல்போன் மற்றும் முக்கிய ஆவணங்கள், இரண்டு சிம் கார்டு, அவருடன் இருக்கக்கூடிய ஒரிஜினல் அந்த ஆதார் கார்டு மற்றும் வந்து பறிமுதல் செய்து அவரை வந்து வர பதினைந்தாம் தேதி என்ஐஏ அது அலுவலகத்தில வந்து விசாரணைக்காக ஆஜராகும்படி வந்து கூறி தற்போது இந்த சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். Chennai பெரம்பூர் தில்லை நாயக்கன் பகுதியில தொடர்ந்து இந்த அப்துல் முகமது அப்துல் பாஷா இவர் வந்து வழக்கு வழக்கறிஞராகவும் பணிபுரிந்து வருகிறார் என கூறப்படுகிறது. மேலும் வந்து மனிதாயமான மனிதாயமான இவர் தொடர்ந்து வந்து ஆஹ் மனிதநேய மக்கள் கட்சி வட Chennai மேற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவும் வந்து பொறுப்பேற்று வருகிறார் தெரிய வருகிறது. இந்த நிலையில தொடர்ந்து தேசிய புலனாய்வாளர்கள் இவரிடம் வந்து சோதனை ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆஹ் இவருடைய அந்த லேப்டாப்பை பறிமுதல் செய்து அவர் அனுப்பக்கூடிய அந்த குறுஞ்செய்தி மெயில் மூலியமாகவும் அதெல்லாம் வந்து தொடர்ந்து வந்து விசாரணை எடுத்துக்கொண்டு அந்த விசாரணை ஈடுபட்டக்கூடிய நிலையில தொடர்ந்து அவரை வந்து பதினாலாம் தேதி ஆஜராகக்கூடிய தெரிவித்த நிலையில இதனைத் தொடர்ந்து வில்லிவாக்கம் பகுதியிலும் வந்து இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. இவர்களுக்கு வந்து அந்த வருகின்ற அந்த பதினாலாம் தேதி பதினைந்தாம் தேதி உள்ளிட்ட நாட்கள்ல வந்து நேரடியாக இவர்கள் வந்து Chennai பிரசாதத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் அதிக அலுவலகத்துல வந்து ஆஜரமாவடி தெரிவித்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் Chennai ராமாபுரத்தில் இருக்கக்கூடிய ஆஹ் மஞ்சி நாயக்கம் தோட்டம் பகுதியில ஜாஃபர் அலி என்பவர் வீட்டில வந்து சந்தேகத்தின் பேரில் தடை செய்யப்பட்ட அமைப்பு தொடர்பு இருப்பதாக கூறி தேசிய புலனாய்வு அதிகாரிகள் தொடர்ந்து சோதனை ஈடுபட்டு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.